வணக்கம் சார்.
வணக்கம்.
மார்க்கெட் வந்து ஒரு பதினாலு மாதங்களுக்கு அப்புறமா இன்னைக்கு ஆல் டைம் ஹை அப்படிங்கிற அந்த நம்பரை டச் பண்ணியிருக்கிறத பார்க்குறோம். In fact twenty six thousand three hundred கூட டச் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ மார்க்கெட்டில் என்ன நடந்துட்டு இருந்திருக்கு, இந்த ரேலிக்கு பின்னாடி என்ன ரீசன்ஸ் இருக்குது சார்?
ஒரு ஃபோர்டீன் மந்த்ஸ் கன்சாலிடேஷனுக்கு அப்புறம் நிஃப்டி பாத்தீங்கன்னாக்கா twenty six thousand three hundred அப்படின்ற ஒரு ஜோனை பிரேக் பண்ணியிருக்கு. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பெஞ்ச் மார்க். இது எதனால இந்த ஒரு ஃபோர்டீன் மந்த்ஸ் கழிச்சு எந்த இப்படி ஒரு பெரிய ஒரு பெஞ்ச் மார்க்கை ரீச் பண்ணதுக்கு ரீசன் பாத்தீங்கன்னாக்கா ஒரு நாலஞ்சு ரீசன்ஸ் இருக்கு. முதல்ல வந்து பாசிட்டிவ் கார்பரேட் ஏர்னிங்ஸ். சென்செக்ஸ் இந்த குறியீடு எப்பவுமே பாத்தீங்கன்னா stock market is a slave of profits. Profit எங்கெல்லாம் இருக்குதோ அந்த பங்குகள் அந்த இண்டெக்ஸ் வந்து மேல போயிட்டே இருக்கும். லாஸ்டா பாத்தீங்கன்னா ஒரு மூணு மாசமாவே அந்த ஜிஎஸ்டி அதுக்கப்புறம் டாக்ஸ் எக்ஸம்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதனால பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவுமே அந்த கன்சம்ஷன் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. ப்ராடக்ட்ஸ்க்கு நிறைய டிமாண்ட் இருந்துகிட்டே இருக்கு. ஸோ பாசிட்டிவான ஒரு மொமெண்டம் கார்பரேட் ஏர்னிங்ஸ்ல ஆஃப்டர் அ வெரி ஒரு பேட்சி கார்பரேட் ஏர்னிங்ஸ் பீரியடுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு டல்லான சீசன் தான். லாஸ்ட் அக்டோபர், ஜனவரி, ஏப்ரல், ஜூன் வரைக்கும் கொஞ்சம் டல்லான சீசன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா corporate earnings is picking up really well, number one. Number two பாத்தீங்கன்னாக்கா அந்த டேரிஃப் ட்ரேட் டாக்ஸுமே இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவுமே ஒரு பாசிட்டிவான ஒரு சைட்ல இருக்கு. முன்னாடி ஒரு ஐம்பது பர்சன்ட்ல இருந்து இப்போ ஒரு இருபது பர்சன்ட்டுக்கு ஒரு பாசிபிலிட்டி இருக்கு. அண்ட் ஆயில் பிரைசஸ் கம்மியா இருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமான ரீசன். அந்த ஒரு யுக்ரைன் ரஷ்யா ஒரு மூணு வருஷமா அந்த வார் நடந்துட்டு இருந்தாலும் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்ப அமைஞ்சிருக்கு, சுச்சுவேஷன் அமைஞ்சிருக்கு. அதனால ஒரு ஆயில் பிரைசஸ் ஒரு மாடரேஷன் நடந்திருக்கு. We are the biggest importer of oil. அதையெல்லாம் தாண்டி மார்க்கெட்டுக்கு ஒரு பெரிய ஒரு பிளஸ் என்ன அப்படின்னாக்கா ரேட் கட். ரேட் கட் யூஎஸ்லயும் சரி இந்தியாலையும் சரி அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல. ஆல்ரெடி இந்தியா என்ன பண்ணிட்டாங்க, ஒன் பர்சன்ட் கட் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு பாயிண்ட் டூ ஃபைவ்க்கு ஒரு சான்ஸ் இருக்கு. யூஎஸ்லயுமே ரேட் கட்டுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்டா எஃப்ஐஐஸ் என்ன பண்ணிருக்காங்க, டுவெண்ட்டி சிக்ஸ்த் ஆஃப் நவம்பர் மட்டுமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு four thousand seven hundred crore invest பண்ணிருக்காங்க. ஸோ எஃப்ஐஐ வருகையும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய பாசிட்டிவ் சென்டிமெண்ட்ஸ். இந்த ஒரு அஞ்சு இல்ல ஆறு நியூஸ் என்ன பண்ணுதுனாக்கா ஒரு புல்லிஷான ஒரு சென்டிமெண்ட்டை கொடுத்துட்டு இருக்கு மார்க்கெட்.
என்ன ரீசன்ஸ் அப்படிங்கிறத லிஸ்ட் பண்ணீங்க. அதில் முக்கியமாக யூஎஸோட ஃபெட் ரேட் கட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம், அது ஒரு முக்கியமான ரீசனாக இருக்குது அப்படிங்கிறத பேசுகிறோம். இந்த ரேட் கட் அப்படிங்கிறது யூஎஸும் போன முறை செஞ்சாங்க, ஆர்பிஐயும் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அப்போ எப்பவும் இல்லாத மாதிரி இந்த முறை ஏன் இவ்வளோ பெரிய இம்பாக்டை மார்க்கெட்டில் பார்க்க முடியுது sir?
Last year monetary policy நீங்க பார்த்தாலே கிளியரா சொல்லியிருப்பாரு நம்ம கவர்னர். ஆல்ரெடி இன்ஃபிளேஷன் பாத்தீங்கன்னாக்கா இப்போ ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ், அதுவும் பாத்தீங்கன்னா கஸ்டமர் கிளைண்ட் எடுத்துட்டு போகக்கூடிய கஸ்டமர் இன்ஃபிளேஷன் ஹோல்சேல் இன்ஃபிளேஷன் பாத்தீங்கன்னா டபிள்யூபிஐன்னு சொல்லக்கூடியது டீஃபிளேஷன்ல மைனஸ் ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ்ல இருக்கு. ஸோ இது பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஆர்பிஐ கவர்னருக்கு ஒரு பெரிய ஒரு விண்டோ, ஒரு பெரிய ஒரு ரூமை கொடுக்குது, கம்ஃபர்ட்டை கொடுக்குது. இன்னமும் there is a requirement, அந்த ஒரு மொமெண்டம் வந்து ப்ரொபல் பண்றதுக்கு வேணும்னாக்கா யூட்டிலைஸ் பண்ணலாம். பட் லாஸ்ட் டைம் சொல்லிட்டார் அவர், there is no requirement to do it right now, but if required we will not shy away. So டிசம்பர்ல அதுக்கு ஒரு பாசிபிலிட்டி இருக்கு. அதே மாதிரி அங்க யூஎஸ்ல பாத்தீங்கன்னாக்கா ட்ரம்ப் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அவருமே வந்து இன்சிஸ்ட் பண்ணிட்டே இருக்காரு. அவங்க ஊர் கவர்னர் யூஎஸ் ஃபெட் ரேட் கட்டுக்கு ஆல்ரெடி ஒரு பாயிண்ட் டூ ஃபைவ் கொடுத்துருக்காங்க அவங்க, இன்னொரு ஒரு பாயிண்ட் டூ ஃபைவ்க்கும் ஒரு பாசிபிலிட்டி இருக்கு. ஸோ இது எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு பாசிட்டிவான ஒரு சென்டிமெண்ட் மார்க்கெட்டை கிரியேட் பண்ணுது. எதனால அப்படின்னாக்கா ரேட் கட்டு நடந்துச்சுன்னாக்கா கேபெக்ஸ், கேபிட்டல் எக்ஸ்பென்ஷன் கண்டிப்பா நடக்கும். அது மார்க்கெட்டுக்கு இன்னமுமே ஒரு ப்ராஃபிட்டபிலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணும்.
அதே மாதிரி எஃப்ஐஐஸோட இன்ஃப்ளோஸையும் இந்த ரேட் கட் நியூஸ் வந்து பூஸ்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்தியன் மார்க்கெட்டில் தொடர்ந்து எஃப்ஐஐஸ் வெளியே செல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். எந்த அளவுக்கு இனிமேல் எஃப்ஐஐஸோட இன்வால்மெண்ட்டை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சார்?
ஒன்ன புரிஞ்சுக்கணும், F I Is they go behind profits always. இப்போ ஆல்ரெடி ரேட் கட்ஸ் நடந்துகிட்டு இருக்கு, இன்னமுமே ரேட் கட்டுக்கு ஒரு பாசிபிலிட்டி இருக்குன்னாக்கா அங்க இருக்கிற மணி என்ன பண்ணுவாங்க, அவங்க எமர்ஜிங் மார்க்கெட்டுக்கு கொண்டு வரதுக்கு தான் பார்ப்பாங்க. Because அங்க பாண்ட் ஈல்டு கம்மி ஆயிடும். ஸோ அப்போ where is the best next place அப்படின்னு பாத்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் நம்மளோட micro macro indicators, economic indicators எல்லாமே இன்னைக்கு வந்து பிரமாதமா அலைன் ஆயிருக்கு. ஆல் ஸ்டார்ஸ் are aligned வெல்ன்ற மாதிரி இருக்கு. ஸோ அவங்களுக்கு எஃப்ஐஐக்கு அவங்க ரொம்ப பெரிய ஒரு மணியை வெளியே எடுத்துட்டு போயிருக்காங்க. அது உள்ள வரதுக்கான ஒரு பெரிய ஒரு பாசிபிலிட்டி இருக்கு. This is just tip of the iceberg. Whatever அந்த ஒரு four thousand seven hundred crores of twenty sixth of November வந்தது. அண்ட் அது இன்னும் கூடிய வர காலங்கள்ல வரத்துக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கு.
அகைன் இந்த ரேலி நம்ம பார்க்கும்போது செக்டர் வைஸாக எந்தெந்த செக்டர்ஸ்லாம் இதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு, செக்டர்ஸில் இந்த ரேலி எவ்வளோ தூரம் ரெப்ளிகேட் ஆயிருக்கு சார்?
இந்த ரேலியை நம்ம ரெண்டா டிவைட் பண்ணிடலாம். நவராத்திரி தீபாவளி டைம்ஸ்ல பாத்தீங்கன்னாக்கா அப்போ மார்க்கெட் வந்து அந்த ஜிஎஸ்டி ரேட் கட் வரும்போது ஒரு ரேலியை பார்த்தது. அப்போ அந்த ரேலியில கன்சியூமரிசம், டிஸ்கிரிஷனரி கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் ஒரு பெரிய ஒரு ரேலியை பார்த்தது. ஆட்டோ அண்ட் ஆக்சிலரி ஒரு பெரிய ஒரு ரேலி பார்த்தது. அண்ட் இப்போ இருக்கக்கூடிய நவம்பர்ல நடக்கக்கூடிய ரேலியில பாத்தீங்கன்னா ஃபைனான்சியல் சர்வீசஸ், என்பிஎஃப்சிஸ், அப்பவுமே அந்த ஒரு ஃபைனான்சியல் சர்வீசஸ் நல்ல ஒரு மொமெண்டம் கேதர் பண்ணுச்சு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னாக்கா அந்த மொமெண்டம் இன்னுமே அப்படியே கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. குறிப்பா பிரைவேட் பேங்க்ஸ் அண்ட் என்பிஎஃப்சிஸ் நல்ல ஒரு ரேலிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கு. Number one. Number two, metals and commodities. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல நம்ம கேபெக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். கேபெக்ஸ் வந்து கவர்மெண்டோட கேபெக்ஸ் மட்டும் இல்ல, பிரைவேட் கேபெக்ஸுமே கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு.
மெட்டல்ஸ் அண்ட் கமாடிட்டிஸ் பாத்தீங்கன்னா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அதுக்கு டிமாண்ட் கண்டிப்பா இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. ரெண்டாவது செக்டார். மூணாவது செக்டார் பாத்தீங்கன்னா எனர்ஜி செக்டார். ஆயிலா இருக்கட்டும், எனர்ஜியா இருக்கட்டும், அந்த ஒரு செக்டாருமே என்ன பண்ணிருக்குனாக்கா கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கு. இந்த ஒரு மூணு செக்டார் குறிப்பா இந்த நவம்பர் மந்த்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு மொமெண்டம் பார்த்து
மொமெண்டம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மூணு செக்டரை லிஸ்ட் பண்றோம். இன்னொரு பக்கம் இந்தியாவோட ருப்பி வந்து வீக்கன் ஆகிக்கிட்டே இருக்கு. ஸோ அந்த ருப்பி வீக்கனிங் அப்படிங்கிறது இந்த செக்டர்ஸ்லாம் ரெப்ளிகேட் ஆகாதா சார்? அது ஒரு நெகட்டிவா மாறாதா?
ஆர்பிஐ தெளிவா சொல்லிட்டாங்க, போன மானிட்டரி பாலிசிலேயே சொல்லிட்டாங்க, we are not intervening in rupee and U S demand. I N R depreciate ஆகிறதுக்கும் யூஎஸ் டாலர் மேல போறதுக்கும் ரீசன் பாத்தீங்கன்னா solely based on demand and supply. So இது வந்து ஒரு ஃப்ரீ ஃபால் மார்க்கெட். மார்க்கெட்ல ஆர்பிஐ பாத்தீங்கன்னா இன்டர்வியூன் பண்றது இல்லை அவங்க. ஸோ நிறைய ரெமிட்டன்ஸ் வந்து இன்னைக்குமே பாத்தீங்கன்னா வெளியே போயிட்டே இருக்கு. முக்கியமான ரீசன் என்னன்னாக்கா gold. We are a biggest importer. அந்த ஒரு இடிஎஃப்ல மக்கள் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சு இந்த வருஷம் முக்கியமே பாத்தீங்கன்னாக்கா அந்த ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் கோல்டை கண்ணா பின்னான்னு வாங்கிட்டே இருக்காங்க. That is the one of the biggest reason that அந்த ஒரு ருப்பியோட டிப்ரிசியேஷனுக்கு காரணம். அண்ட் இதுவுமே கொஞ்சம் சாஃப்டன் ஆகும். கோயிங் ஃபார்வர்ட் என்ன ஆகும்னாக்கா கொஞ்சம் சாஃப்டன் ஆகும். டி டாலரைசேஷன் இன்னமுமே எந்த கண்ட்ரியும் ஆக்டிவா பண்ணல. But gold is an another reason எல்லா கண்ட்ரியும் வாங்குறதுக்கு. பட் பாத்தீங்கன்னாக்கா அந்த டாலருக்கு ஆல்டர்னேட்டிவா கோல்டை வாங்கும்போது நம்ம அதை டாலர் கொடுத்தே வாங்குறதுனால என்ன ஆகுதுனாக்கா அந்த டிப்ரிசியேஷன் கொஞ்சம் அதிகமா இருக்கு.
மார்க்கெட்டில் இப்போ நடந்துட்டு இருக்கிற இந்த ரேலி வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கார்ப்பரேட் ஏர்னிங்ஸ் மாதிரியோ இல்லை யூஎஸ் ஃபெட் கட்டோட அந்த இம்பேக்ட்னாலேயோ, ஸோ இதனால தான் இது நடக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா? இல்லை ஒரு ஷார்ட் டைமாக ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் நடக்குது, திருப்பி கரெக்ஷன்ஸ் வரது கூட பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இதை புரிஞ்சுக்கணுமா?
நீங்க இந்த மார்க்கெட்டை நீங்க ரேலியை பார்க்கணும்னா எக்கனாமிக் இண்டிகேட்டர்ஸை வச்சு ஃபோர்காஸ்ட் பண்ணிடலாம். நீங்க ஜிடிபி குரோத் பாருங்க, சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட். நம்ம ஆர்பிஐ மட்டுமே இதை சொல்றது இல்லை. International Monetary Fund is also saying that India is growing at six point five and majority of the research report, குளோபலா இருக்கக்கூடிய research report, Morgan Stanley report எடுத்து பாருங்க, கோல்ட்மேன் ஷாக்ஸ் ரிப்போர்ட் எடுத்து பாருங்க, our G D P is growing phenomenally. Our inflation is well under control. Inflation R B I பாத்தீங்கன்னாக்கா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் கம்ஃபர்ட் லெவல். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அது லெஸ் தென் ஒன் பர்சன்ட்ல இருக்கு. ப்ராபப்ளி லாஸ்ட் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ்லயே இல்லாத அளவுக்கு ஆர்பிஐக்கு இன்ஃபிளேஷன்ல ஒரு பெரிய கண்ட்ரோல் இருக்கு. ரேட் கட்ஸ் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இது வரைக்குமே பாத்தீங்கன்னா ஒன் பர்சன்ட் ரேட் கட் முடிஞ்சிருச்சு. அனதர் பாயிண்ட் டூ ஃபைவ்க்கு ரூம்ஸ் இருக்கு. கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட்டா இருக்கட்டும், பிசிக்கல் டெபிசிட்டா இருக்கட்டும், well within the control. So இது எல்லாமே என்ன பண்ணுதுனாக்கா உங்களுக்கு டிமாண்டை கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. கார்பரேட் ஏர்னிங்ஸ் மேல போகுது. ஸோ இந்த ஒரு ரேலி இன்னும் கண்டினியூ ஆகும். இது it is not just ஒரு பிளிப் அப்படின்னு சொல்ல முடியாது. It is a fundamental rally only.
And தொடர்ந்து இந்த ரேலியில் யூஎஸோட ஃபெட் கட் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டே இருக்கோம். ஒருவேளை ஃபெட் ரேட் கட் பண்ணலை, இல்லை வேற ஏதாவது புது அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, அந்த ரேட் கட் நடக்கலை அப்படின்னா அதுவும் மார்க்கெட்டில் ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட் கிரியேட் பண்ணுறதுக்கு பா பாசிபிலிட்டிஸ் இருக்கா sir?
Market already point two five percentage of rate cut from U S, point two five percentage of rate cut from இந்தியாவை ஃபேக்டர் பண்ணியிருக்கு.
ஓகே,
இப்போ அது நடக்கலைன்னும் போது there will be a small challenge in the ஒரு மார்க்கெட். பட் அது ஒரு பெரிய ஒரு டேமேஜையோ இல்ல ஒரு டவுன் டர்னையோ கொண்டு வரதுக்கு சான்ஸ் கிடையாது. இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னாக்கா last week Goldman Sachs and Morgan Stanley ரெண்டு ரிசர்ச் ரிப்போர்ட்டை வெளியிட்டாங்க. கோல்ட்மேன் ஷாக்ஸ் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப நாள் கழிச்சு இந்தியன் ஃபண்டமெண்டல்ஸை பாத்தீங்கன்னா ஓவர் வெயிட் அப்படின்ற ஒரு ஸ்கேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நிஃப்டியோட டார்கெட் அவங்க twenty nine thousand for December twenty twenty six. இது எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா நம்ம ஃபண்டமெண்டல்ஸ், எக்கனாமிக் இண்டிகேட்டர்ஸ், பொட்டன்ஷியல் இது ரொம்பவுமே நிறைய இருக்கு. கோல்ட்மேன் ஷாக்ஸ் மட்டும் இல்ல, மார்கன் ஸ்டான்லியும் பாத்தீங்கன்னாக்கா லேக் அண்ட் செவன் தௌசண்ட் அவங்க மூணு ஃபேஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்னு பேரிஷ் ஃபேஸ், ஒன்னு ஆல் ப்ராபபிலிட்டி, மூணாவது பாத்தீங்கன்னா புல்லிஷ் ஃபேஸ். அந்த ஒரு புல்லிஷ் ஃபேஸ்ல பாத்தீங்கன்னாக்கா lakh and seven thousand Sensex, இப்போ சென்செக்ஸ் இப்போ எயிட்டி சிக்ஸ் தௌசண்ட்ல இருக்கு, lakh and seven thousand another ஒரு பிக் ரேலி. இதுவுமே பாத்தீங்கன்னாக்கா ஃபண்டமெண்டல் ரீசன்னால தான் கொடுத்துருக்காங்க.
இப்போ மார்க்கெட் வந்து ஒரு ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணிட்டு அப்பில் போகிறாங்க, நிறைய ரிசர்ச் நிறுவனங்கள் எல்லாமே இதுக்கு நல்ல ப்ரெடிக்ஷனும் கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது மார்க்கெட்டோட வேல்யூஷனை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் சார்? இது ஓவர் வேல்யூட் அப்படின்னு நினைக்கலாமா?
இந்தியன் மார்க்கெட் எப்பவுமே வந்து ஒரு ஃபேர் வேல்யூவேஷன்ல கிடையவே கிடையாது. நம்மளோட கம்பெனிஸ் எல்லாமே ஸ்ட்ரீட் எக்ஸ்பெக்டேஷனை தாண்டி அந்த ஒரு ப்ராஃபிட்டபிலிட்டியை கொடுத்துட்டு இருக்கிறதுனால மார்க்கெட் நீங்க கண்டிப்பா மார்க்கெட் கேப் டு ஜிடிபி எடுத்து பாருங்க, இல்ல லாங் டேர்ம் ஆவரேஜை எடுத்து பாருங்க, ரெண்டுமே பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த ஒரு ஓவர் வேல்யூவேஷன் ரேஞ்சில தான் இருக்கு. பட் எக்கனாமிக் இண்டிகேட்டர்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த ஒரு வேல்யூவேஷன் எப்பவுமே ஹையா தான் இருக்கும். ஸோ நம்ம வேல்யூவேஷன் ஹையா இருக்கிறத தாண்டி யூஎஸ்ல இருக்கக்கூடிய நாஸ்டாக் வேல்யூவேஷன் ரொம்ப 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 அதிகமா இருக்கு. நம்மளுக்கு டுவெண்ட்டி டூ எக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரேஞ்சில் இருக்குன்னாக்கா நாஸ்டாக் டுவெண்ட்டி எயிட் எக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கு, அந்த பிஇன்னு சொல்லக்கூடியது. ஸோ அங்க ஆல்ரெடி வேல்யூவேஷன் ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால எஃப்ஐஐஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமா அங்க வேல்யூவேஷனும் அதிகமா இருக்கு, ரேட் கட்டும் நடந்துகிட்டு இருக்கு. அவங்க ஒரு ஆல்டர்னேட்டிவ் பிளேஸை பார்த்தே ஆகணும். அதுக்கு இந்தியா ஒரு ஸ்ட்ராங்கான ஃபண்டமெண்டலி பிளேஸ்டு கண்ட்ரி அது. ஸோ இந்த ரேலி என்ன ஆகும், கண்டிப்பா கண்டினியூ ஆகும் இது. ஆனா சடனா ஒரு ஸ்பைக் எதிர்பார்த்தீங்கன்னா நடக்கலாம், நடக்காமையும் இருக்கலாம். பட் அட்லீஸ்ட் ஒரு டுவெல் மந்த்ஸ் நீங்க வெயிட் பண்ணீங்கன்னா you can see a meaningful rally in Indian markets.
Okay, ஒரு பாசிட்டிவாக மார்க்கெட் மூவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. அடுத்த ஃபேஸில் இப்போ நம்ம இன்வெஸ்டர்ஸை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குறிப்பாக இண்டிவிஜுவல் இன்வெஸ்டராக இருக்கிறவங்க இந்த மார்க்கெட்டை எப்படி அப்ரோச் பண்ணணும் சார்?
அசட் அலோகேஷன்ஸ் ரொம்பவுமே important. Twenty four and twenty five அந்த ஒரு இன்வெஸ்டர்ஸ் நீங்க தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னாக்கா நல்லாவே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. கோல்டு ரேலியை பார்த்துருப்பீங்க, சில்வர் ரேலியை பார்த்துருப்பீங்க, மார்க்கெட்டோட கன்சாலிடேஷனை பார்த்துருக்கீங்க. ஸோ கண்ணை மூடிட்டு ஸ்டாக் மார்க்கெட்லயே எல்லா காசையும், கண்ணை மூடிட்டு கோல்டுலயே எல்லா காசையும், கண்ணை மூடிட்டு சில்வர்லயே எல்லா காசையும் போடுறதை தவிர்த்துட்டு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, பர்சன்டேஜை ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஒரு ஒரு அசட் கிளாஸ்ல நான் இவ்வளவுதான் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு அசட் கிளாஸை ஃபிக்ஸ் பண்ணுங்க. Over the period of time ரெகுலரா வாங்க ஆரம்பிங்க. இப்போ கோல்டு அப்படின்னு டிசைட் பண்ணிட்டீங்கன்னாக்கா ஒரு மூணு மாசம் ஸ்ப்ரெட் கொடுங்க. ஈக்விட்டிஸ் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு மூணு மாசம் ஸ்ப்ரெட்ல என்ன பண்ணுங்க, உங்க லம்சம்மை பிரிச்சு பிரிச்சு இன்வெஸ்ட் பண்ணுங்க. இப்படி இன்வெஸ்ட் பண்ணிட்டு தயவு செஞ்சு ஒரு eighteen to twenty four months ஆவது வெயிட் பண்ணுங்க. எல்லா இன்வெஸ்டருமே கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னாக்கா, இன்னைக்கு கோல்டுல வாங்கிட்டு நாளைக்கு கோல்டு மேல போகல, வாலட்டைலா கொஞ்சம் கீழே வந்திருக்குனாக்கா கோல்டோட ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்கும்? கொஞ்சம் பொறுமையா give at least eighteen months, one and half year time frame கொடுங்க. கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்கிற ப்ராஃபிட் வரும்.
அண்ட் நிறைய இன்வெஸ்டர் நம்ம கோல்டில் ஒரு ரேலி நடக்கும்போது அவங்களோட ஈக்விட்டிஸை விற்றுட்டு நான் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணட்டுமா, இல்லை அங்கே ஒரு பேலன்ஸ் பண்ணட்டுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்ததை பார்த்தோம். ஸோ மார்க்கெட்லேயும் ஒரு அப் ட்ரெண்ட் வருது, ஒரு ரேலி வருது அப்படின்னா நிறைய இன்வெஸ்டர்ஸ் நான் என்னோட கோல்டையோ இல்லை மற்ற அசட்ஸையோ எடுத்துட்டு நான் ஈக்விட்டிக்குள்ளே வரட்டுமா அப்படின்னு யோசிப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான இன்வெஸ்டர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
ஸோ போன கேள்வியிலேயே இந்த கேள்விக்கான பதில சொல்லிட்டேன் நான். இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு இன்வெஸ்டரா நீங்க என்ன பண்ணணும்னா, ஆஸ் ஆன் டுடே உங்க நெட்வொர்த்ல கோல்டு எவ்வளோ இருக்கு, ஈக்விட்டிஸ் எவ்வளோ இருக்கு, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எவ்வளோ இருக்கு, ஃபிக்ஸட் இன்கம் எவ்வளோ இருக்கு, ரியல் எஸ்டேட் எவ்வளோ இருக்கு, இது கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். இது as of now what is there in your portfolio. Second, ஒரு மாடல் போர்ட்ஃபோலியோன்னு கண்டிப்பா நீங்க வச்சிருக்கணும். அந்த மாடல் போர்ட்ஃபோலியோவில் கோல்டுல எத்தனை பர்சன்ட் நீங்க பார்ட்டிசிபேட் பண்ண விரும்புறீங்க, பதினஞ்சா, இருபதா, பத்தா, ஏதோ ஒரு நம்பரை ஃபிக்ஸ் பண்ணுங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அண்ட் ஈக்விட்டிஸ் எத்தனை பர்சன்ட், நாற்பதா, முப்பதா அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணுங்க. ரியல் எஸ்டேட் எவ்வளவு பர்சன்ட். ஸோ மாடல் போர்ட்ஃபோலியோல ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, இன்னைக்கு எவ்வளவு இருக்குன்னு தெரியும். அந்த கேப்பை மட்டும் என்ன பண்ணுங்க, ஃபில் பண்ணுங்க. ஒரு அசட் கிளாஸ்ல இருந்து இன்னொரு அசட் கிளாஸுக்கு மாத்தாதீங்க. டைவர்சிபிகேஷன், அசட் அலோகேஷன் ரொம்பவுமே முக்கியமானது உங்களுக்கு. அதை என்ன பண்ணாதீங்க, காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. எப்பவுமே இன்வெஸ்ட்மெண்ட்ல பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு பீரியட்ல ஒரு ஒரு அசட் கிளாஸ் நல்லா பண்ணும். ஸோ அதுக்காக ஒரு அசட் கிளாஸ்ல இருந்து இன்னொரு அசட் கிளாஸ்க்கு மாத்துறது it is not a ஒரு பேஷன்ஸான ஒரு பிஹேவியர் கிடையாது. இது நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்ரோச்சும் கிடையாது.
புது இன்வெஸ்டர்ஸ் இது வரைக்கும் மார்க்கெட்டில் எனக்கு எந்த எக்ஸ்போஷரும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க மார்க்கெட் இப்போ இருக்கிற வேல்யூவேஷனில் என்டர் ஆகலாமா சார்?
உங்களுக்கு ஒரு அஞ்சு வருஷம் டைம் ஃப்ரேம் இருக்கு. இன்னைக்கு நான் வச்சிட்டு இருக்கிற காசை அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னாக்கா இப்பவுமே மார்க்கெட்ல கண்டிப்பா என்டர் ஆகலாம். மார்க்கெட் அப்படின்னாலே அது வாலட்டாலிட்டி, அன்சர்டனிட்டி கண்டிப்பா கூட இருந்தே தான் இருக்கும். அதுதான் character of market. So short term வாலட்டாலிட்டியை ignore பண்ணுங்க. Stay invest for long period of time.
அண்ட் எப்போவுமே நம்ம மார்க்கெட்டில் குறிப்பாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லலாம் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா லார்ஜ் கேப்பா, ஸ்மால் கேப்பா, மிட் கேப்பா அப்படிங்கிற ஒரு குழப்பம் எல்லா இன்வெஸ்டருக்குமே இருந்துட்டு இருக்கு. மார்க்கெட் ஒரு ரேலி கொடுக்கும்போது இல்லை இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் எப்படி இதை அப்ரோச் பண்ணணும், எது பெட்டராக இருக்கும் சார்?
ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி முக்கியமான மூணு கேட்டகரிஸோட லாங் டேர்ம் ஆவரேஜை எடுத்து பாருங்க. எதில் அதிகமான வேல்யூவேஷன்ல இருந்துட்டு இருக்கு, மிட் கேப்போட வேல்யூவேஷன் என்ன, லாங் டேர்ம் ஆவரேஜ் என்ன, இப்ப இருக்கக்கூடிய பிஇ லெவல்ஸ் என்ன, ஸ்மால் கேப்ல லாங் டேர்ம் ஆவரேஜ் என்ன, இப்ப இருக்கக்கூடிய லெவல்ஸ் என்ன அப்படின்றத பாருங்க. அதுக்கப்புறமா எந்த கேட்டகரியில இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற டிசிஷனை எடுக்கணும். ஸோ எப்பவுமே ஃபேர் வேல்யூவேஷன்ல இருக்கிறதுக்கு நிறைய allocations. For example large cap, இப்போ மிட் கேப்பை விட ஸ்மால் கேப்பை விட அதோட வேல்யூவேஷன் கொஞ்சம் மாடரேஷன்ல இருக்கு. ஸோ என்ன பண்ணுங்க, உங்களோட போர்ட்ஃபோலியோல லார்ஜ் கேப்போட அலோகேஷனை ஓவர் வெயிட்ல கொடுங்க, மிட் அண்ட் ஸ்மால் கேப்பை அளவா பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. Again I am telling not to ignore mid and small cap, but பார்ட்டிசிபேஷனை கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு ஓவர் வெயிட் என்ன பண்ணுங்க, லார்ஜ் கேப்.
மார்க்கெட்டில் ஒரு ரேலி நடந்துட்டு இருக்கு. ஸோ நிறைய இன்வெஸ்டர்ஸ்க்கு இப்போ மார்க்கெட்டை எப்படி அப்ரோச் பண்ணணும்னு குழப்பங்கள் இருந்திருக்கும். ஸோ அதை பற்றி ரொம்ப தெளிவாக எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sir.
நன்றி, வணக்கம்.